வணக்கம். வாராகி ஜோதிடத்திலிருந்து அடியேன் avinashi jothilingam. இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. பார்த்துக்கிட்டே இருக்கீங்க சேனலை, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இன்னும் உங்க சப்போர்ட் நிறைய எதிர்பார்க்கிறோம். இன்னைக்கு பார்க்க இருக்கிற தலைப்பு நம்ம ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருந்த பெண்டிங்கான இன்ன தலைப்புல இன்னொரு பகுதி தான் இது. குரு வக்ர பெயர்ச்சி 2024. 12 மாசத்துக்கு ஒரு தடவை ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறுவார். அதாவது ஒரு வருடத்திற்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு குரு பயிற்சி ஆவாரு. அப்படி பயிற்சி ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு 4 மாசமோ 5 மாதம் வரையும் வக்ரம் அடைவார். இந்த 2024 அக்டோபர் மாசம் 9ஆம் தேதி வக்ரம் அடைஞ்சு 2025 பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதி வரைக்கும் வக்ரத்துலதான் இருப்பார். 119 நாட்கள், கிட்டத்தட்ட 4 மாதம். அப்படி வக்ரம் அடைகிற இந்த குரு தனுசு ராசியிலிருந்து மீனம் ராசி வரைக்கான அன்பர்களுக்கு என்ன மாதிரியான நன்மையும் தீமைகளும் செய்ய போறார், நம்ம எதை பயன்படுத்திக்கலாம், எந்த விஷயத்துல நம்ம எச்சரிக்கையா இருக்கலாம் அப்படிங்கிறத பத்தின ஒரு முழுமையான பதிவு தான் இது. விருச்சிகம் வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். இன்னைக்கு தனுசு. தனுசு ராசிக்கு குரு இப்ப 6ஆம் இடத்துல இருக்கார். நன்மையும் தீமையும் எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போறோம். உங்களுக்கு லக்னத்துக்கும் 4க்கும் உடையவர் குரு. அவர் இப்ப 6ஆம் இடத்துல இருக்கார், ராசிக்கு 6ல. அப்போ நிறைய கடன், நோய், வழக்கு, எதிரி, பகை, நண்பர்களோட பகை, உறவுகளோட பகை, தாயாருக்கு உடல்நிலை சரியில்லை, தாயாரோடவே பகை, இல்லை உங்களுக்கு வீடு, இடம், நிலம் சார்ந்த வகையில தலைவலி, பிரச்சனை, கடன்கள், வட்டி, வழக்கு, இப்படியெல்லாம் நிறைய நீங்க இந்த குரு பயிற்சியில 6ஆம் இடத்துல இருந்ததுல போராடி இருப்பீங்க. தனுசு ராசிக்கும் லக்னத்துக்கும் இது பொருந்தும் நான் சொல்ற பயிற்சி பலன்கள். அப்ப தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்த அன்பர்கள் இந்த குரு வக்ர பயிற்சியில் உங்களுடைய வெற்றி இந்த 4 மாதத்தில் தக்க வைக்கப்படுகிறது, உயர்த்தப்படுகிறது, வளர்ச்சியை நோக்கி பயணிக்க போகிறீர்கள் என்று அர்த்தம். இவ்வளவு நாளா எதிர்ப்பா இருந்த, பகையா இருந்த எல்லாரும் உங்களை தேடி வரப்போறாங்க. வெற்றியும் புகழும் அதிர்ஷ்டமும் உங்களை தேடி வரப்போகிறது. கடனை அடைக்கிறது, பகையை தீக்கிறது, வழக்க வெல்றது, இதெல்லாம் இப்ப நடக்கும். இந்த 4 month super period. உங்க குழந்தைக வெளிநாடு வெளியூர் வேலைக்காக போகணும், ப்ரமோஷன், சம்பள உயர்வு, உயர்கல்வி, டாக்டர், பெரிய இடத்துல படிப்பு, பெரிய லெவல் படிப்பு, இதெல்லாமே உங்களுக்கு சாத்தியமாகும்.
ஏன்னா உங்க ராசியாதிபதியே உங்களுக்கு குரு, உங்க சுகாதிபதியும் குரு. உங்க ஹெல்த்தை கெடுத்துட்டார். அலைச்சல்னா அலைச்சல் இல்லை, நிக்க நேரம் இல்லை, எல்லா வேலையும் நான் தான் இழுத்து போட்டு செய்யறேன், ஒருத்தர் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு எரிச்சல் அடைஞ்சிங்க, எரிஞ்சு எரிஞ்சு விழுந்தீங்க. அது பூரா இப்ப மாறப்போகுது. இந்த வக்ர பயிற்சி உங்களுக்கு ஒரு நன்மை அல்ல, பல நன்மைகளை செய்ய காத்திருக்கிறது. சார், இதுல ஏதாவது கெடுதல் உண்டா? உண்டு, அதுவும் உண்டு. அது என்னன்னு சொல்றேன் உங்களுக்கு. என்ன மாதிரியான கெடுதல்கள் வரும் அப்படின்னா, உங்களுக்கு தான் நான்கிற எண்ணத்தை இப்ப கொஞ்சம் அப்படியே ஹைலைட் பண்ணுவார். அப்ப அது வந்தா போதுமே, எல்லாமே கெட்டு போயிரும்ல. அதுல தலகணம் இல்லாம இப்ப பாத்துக்குங்கிறது ரொம்ப முக்கியம். அப்படியா, எல்லாம் இறைவன் செயல், நம்ம கையில என்னப்பா இருக்கு அப்படின்னு அமைதியா போய்க்கிறது சேஃப் அப்படிங்கிறது இந்த பதிவுல உங்களுக்கான பெரிய கருத்து. ஆனா பதவி, முன்னேற்றம், வளர்ச்சி, வழக்கில் வெற்றி, தந்தையாரோடு இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்குதல், ஆலய திருப்பணிகள், கும்பாபிஷேகம், தூரதேச பிரயாணங்கள், நிறைய கோயில் யாத்திரைகள், ஒரு ஆன்மீக புத்தகத்தை கூட இப்ப உங்களை வாங்க வச்சிடும். பூஜா ரூம் சரி பண்றேன்னு கூட சரி பண்ணுவீங்க. தனுசு ராசி தனுசு லக்ன நண்பர்கள் இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. நண்பர்கள், பிரிந்த நண்பர்கள் ஒன்று சேர்வார்கள். ரொம்ப நாள் சந்திக்காத ஒரு நண்பரை சந்திப்பீங்க. திடீர்னு ஒரு நபர் மூலியமாக மூன்றாவது நபரோ யாரோ பழக்கப்பட்டவரோ அவர் உங்களுக்கு இப்போ உதவி செஞ்சு உங்களை தூக்கி விடுவார், லிஃப்ட் பண்ணுவார். அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். யாராவது ஒருத்தர் உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு பேக் எண்ட்ல நிக்கிறாங்கன்னு அர்த்தம். இப்ப நீங்க செக் பண்ணி பாத்துக்கங்க, அக்டோபர் மாசம் 9ஆம் தேதியிலிருந்து 9/10/2024 இருந்து இப்ப எப்படி இருக்கு கொஞ்சம். இப்ப நீங்க இந்த காணொலி பார்க்கும்போது ஆமா கொஞ்சம் நல்லா தான் இருக்கும், எல்லாமே கொஞ்சம் எனக்கு சரியாயிட்டே வருது அப்படிங்கிற ஒரு ஃபீலை கொடுக்கும். அது வந்து ஒரு கிஃப்ட் உங்களுக்கு, அதை பயன்படுத்திக்கங்க. மேக்சிமம் இந்த தனுசு ராசி தனுசு லக்ன நண்பர்களுக்கு வக்ர நிவர்த்தி ஒரு வெற்றி, ஒரு வளர்ச்சி. அரசு பணிக்காக தேர்வு எழுதுறீங்க, எக்ஸாம் எழுதுறீங்க, மருத்துவத்துக்காக முயற்சி பண்றீங்க, மருத்துவரே இந்த ராசியில் இருக்கீங்க, அவங்களுக்கான நல்ல பேர் காலம் வர்றதில்ல இப்போ ரொம்ப விமோசனம். பூர்வீகத்துல இருந்த வம்பு வழக்குகளுக்கு இப்போ தீர்வு கிடைக்கும். ஒரு நெருக்கடியிலிருந்து நீங்க வெளியில வருவீங்க, ஒரு முன்னேற்றத்தை நோக்கி வழிவகுக்கும் பயணிப்பீர்கள். இதெல்லாம் ரொம்ப டாப். வீட்டில் ஒரு ஹோமம் பண்ணலாம்னு நினைக்கிறது, ஒரு பூஜை மாலை போட்டு சபரிமலை போறேன், அறுபடை வீடு போறேன்னு மைண்ட்ல வர்றது, அதெல்லாம் இப்போ வரும். வீட்டில் தீவிரமா விளக்கேத்திட்டு இருக்கிறோம் சார் அப்படின்னு நினைப்பாங்க லேடிஸ்கெல்லாம். தனுசு ராசி தனுசு லக்னம் இருந்தா பிரதோஷ வழிபாடு போறேன், ஏகாதசி போறேன், வாராகி வழிபாடு பண்றேன், தேய்பிர சதுர்த்தி கும்பிட்றேன், சங்கடகர சதுர்த்தி கும்பிட்றேன்னு இப்படி இருக்கும். அப்படி கிளம்பிடுவாங்க எல்லாம். அதுக்கான காலமாக இது இருக்கும். சரி, உங்களுக்கு இது ஒரு நன்மையை செய்ய காத்திருக்கிறது அப்படின்னா அது மிகையில்லை. சார் நான் என்ன வழிபாடு சார் செய்யலாம், செஞ்சால் எனக்கு என்ன சார் நான் நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கான வழிபாடு ஸ்ரீராமர். ஸ்ரீராமர் அவரை போய் நல்லா நமஸ்காரம் பண்ணுங்க, உங்களுக்கு நன்மை விமோசனம் கிடைக்கும். அடுத்தது மகர ராசி அன்பர்கள், மகர லக்ன அன்பர்களுக்கு இப்ப நான் சொல்றது பொருந்தும். மகரம் தகரமும் தங்கமாகும், தவளையும் சிங்கமாகுங்கிற கோட்பாடு கொண்ட ரொம்ப பராக்கிரம் வீரமும் கொண்ட அன்பர்கள். ஏழரை சனி வந்து உங்களை படாத பாடுபடுத்தி என்னதான் பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்த உங்களுக்கு உங்க ஹெல்த்ல இருந்து, உங்களால வழக்கிலிருந்து, கெட்ட பேர்ல இருந்து, அவமானத்திலிருந்து உங்களை தொடச்செடுக்கிற மாதிரி ஒரு ரிலாக்ஸ் கிடைக்க போகுது. அவமானமோ சார் நான் ஐசியூ வரைக்கும் போயிட்டு வந்துட்டேன், பெட்ல அட்மிட் பண்ணியாச்சு, வாழ்வா சாவா, எல்லா டெஸ்ட்டும் ஒண்ணு விடாம எடுத்துட்டோம், விமோச்சனமே இல்லைன்னா அது சரியாகும். தொழில் விருத்தியாகும், தொழில் கொஞ்சம் சூடு பிடிக்க ஆரம்பிக்கும், ஒரு முன்னேற்றத்தை நோக்கி நீங்க பயணிப்பீங்க. உங்க தொழிலை விரிவுபடுத்தவோ தீவிரமாக உட்கார்ந்து பார்க்கவோ அதை நோக்கி ஹார்ட் ஒர்க் பண்ணி அந்த இலக்கை அடையணுங்கிற எண்ணத்தவோ இப்ப அதிகமா கொடுக்கும் இந்த குரு வக்ரம். நல்லா இருப்பீங்க, பெரிய வெற்றி அடைவீங்க. இன்சூரன்ஸு, தொழில் சார்ந்த கடன்களை அடைக்கிறது, வீடு, இடம், நிலம், வாகனம் சார்ந்த விஷயத்தை அடுத்த கட்டத்துக்கு போறது, இது உங்களுக்கு சூப்பரா சப்போர்ட் பண்ணிடும். அடுத்த வளர்ச்சியை நோக்கி நீங்க நகர்வீர்கள். இது ரொம்ப நல்ல விஷயம். வெளிநாடு போறேன், வெளியூர் போறேன், வெளி மாநிலங்கள் போனா நல்லது. திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்குமானா இப்ப கிடைக்கிற காலம் மகரத்துக்கு ஒரு வளர்ச்சி கிடைக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஏழரை சனி முடிகிற தருவாயில் வந்துருச்சு. சனீஸ்வரனுடைய கூற்று நவகிரக நாயகர்கள் இப்ப நாயகி படத்துல சனீஸ்வரனாவே நடிச்சிருக்கிறவரு டயலாக் பேசியிருப்பார். அதான் உண்மை. என்னன்னா, என்னுடைய திசா காலங்களில் நீங்கள் பட்ட இன்னல்கள் அனைத்தும் நீங்க உங்களை பிடித்திருந்த 7.5 ஆண்டுகளை நிவர்த்தி செய்து கொண்டு நான் கிளம்பும் போது மாபெரும் நன்மைகளை செய்வேன் அப்படின்னு பேசியிருப்பார். அதுதான் உண்மை. கிளம்புற நேரம் சனீஸ்வரன் உங்களுக்கு நிச்சயமாக மாபெரும் நன்மைகளை செய்ய காத்திருக்கிறார். உங்க தாயார் மட்டும் இப்ப கீழே விழுகாம பாத்துக்கணும். உங்க தாயாதி வர்க்கங்கள்ல யாராவது மரணம் அடைகிறது, தொந்தரவு வர்றதுங்கிற மாதிரி சூழ்நிலைகள் வரலாம். பக்கத்து வீட்டுக்காரங்க கூட இப்ப பிரச்சனை வராம இப்ப பாத்துக்குங்க. இந்த 4 மாதம் வக்ர பயிற்சியில கவனம். வாகனம் செலவு வைக்கும். வாகனத்தை மாத்தலாமான்னு எண்ணம் வரும். நீங்க நல்லா போனாலும் யாராவது கொண்டு வந்து உரசறக்கான காலமா காட்டுது. ஸோ சர்வ ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் இருக்கணும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. இதை பயன்படுத்தி நீங்க அடுத்த கட்டத்துக்கு நகரணும். உங்களுக்கான பரிகாரமாக ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச சித்தர்களோட ஜீவ சமாதி இருந்தா ஒரு வியாழக்கிழமை போய் நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. இல்லைன்னா மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு உங்களுக்கு சகல விதத்திலையும் ஏற்றத்தையும் நன்மையும் கொடுக்கும்.
உங்களுக்கு நன்மையே நடக்கட்டும். அடுத்தது கும்பம் ராசி அன்பர்கள். கும்பராசிக்கு 2, 11 கூடையவர் குரு. அவர் 4ஆம் இடத்துல இருந்து வக்ரம் அடைகிறார். அப்ப 4ஆம் இடத்துல இருந்து வக்ரம் அடைகிறாருன்னா நீங்க ஒரு இடமாற்றம் பண்றக்கோ, வேலையில ஆளுகளை மாத்துறக்கோ, அடுத்த கட்டத்துக்கு நகர்றக்கோ தயாராயிட்டீங்க. புது வீடு கட்டி போவீங்க. குடியிருந்தீங்கன்னா வேற வீடு வாடகைக்கு மாறி போவீங்க. வண்டி வச்சிருந்தீங்கன்னா மாத்துவீங்க. ஒரு பேங்க் அக்கௌண்ட் புதுசா ஓபன் பண்ண வைக்கும். வராத பணம் இப்ப வரும். நீங்க கொடுக்க வேண்டியவங்களுக்கு இப்ப திருப்பி கொடுப்பீங்க. உங்க மனைவி கூட இருந்த கருத்து வேறுபாடு நீங்கும். ரொம்ப நாளா கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தாங்கன்னா ஒண்ணு சேருவாங்க. உங்க அப்பாவோட கருத்து வேறுபாடு இருந்தா நிவர்த்தி ஆகும். உங்க குழந்தைகளுக்கு ரெண்டாவது குழந்தைக்காக யாராவது முயற்சி பண்ணிட்டு இருந்தா இப்ப கன்சீவ் ஆகிறதுக்கான காலம். குழந்தைங்க ரெண்டாவது குழந்தை ஏதாவது வெளிநாடு, வெளியூர், இடமாற்றம், வெளிமாநிலங்கள் போகணும்னா அதுக்கான சரியான நேரம் போகும். எல்லாமே லாபமாகவும் சந்தோஷமாகவும் இந்த வக்கர பயிற்சி கொடுக்கும். கிட்டத்தட்ட 119 நாட்கள், அக்டோபர் 10ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதியிலிருந்து 119 நாட்கள், 4 மாசம், பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. இது நல்லா பயன்படுத்திக்கங்க. கும்பராசி கும்ப லக்ன அன்பர்கள், உங்களுக்கு ஒரு விமோச்சனம். என்ன, ஒரு இடத்துல உங்களை நிக்க விடாது சார், சுத்து சுத்துன்னு சுத்த வைக்கும். அலைச்சலோட உச்சமா இருக்கும் இந்த குரு வக்கர பயிற்சி. ஏன் ஒரு இடம் இருக்குது, வித்தாலும் வித்துருவீங்க. வித்துட்டு வேற ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், கடன் அடைச்சிட்டு ரிலாக்ஸா இருக்கலாம், மனைவி பேர்ல ஒரு இடம் வாங்கி போடலாம், பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு தொழில் பண்ணலாம். இதெல்லாம் இப்ப சிந்தனை ஓடும். ரொம்ப க்ளோஸா இருந்தவங்க, நெருங்கி பழகிட்டு இருந்தவங்க வெளியேறிடுவாங்க இப்போ கட்டாயம். அதெல்லாம் தொந்தரவு தான். இப்போ கொஞ்சம் கவனமாவே பேச்சுவார்த்தைகளை நடத்துங்க. அதான் கும்பலக்ன கும்பராசி என்பவர்களுக்கு சிறப்பு. உங்க உணவு பழக்க வழக்கத்துல கவனமா இருங்க, இல்லைன்னா ஃபுட் பாய்சன் ஆயிரும். கவனமா இருக்கும். முழு உடல் பரிசோதனை பண்ணலாம்னு உங்களுக்கு எண்ணங்கள் தோணும். வாய்ப்பு இருந்தா பண்ணிக்கங்க. திருச்செந்தூரோ பிள்ளையார்பட்டியோ மதுரையோ போறதுக்கு ஒரு அனுகிரகம் கிடைக்கும், போயிட்டு வாங்க. சிலர் காசி கயா ராமேஸ்வரம் போறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும், போயிட்டு வாங்க, நல்லா இருக்கும். உங்க வீட்டுல இந்த பெட் அனிமல்ஸ், நாய் பூனையெல்லாம் வளர்த்துறீங்கல்ல, அதுகளை கொஞ்சம் பாதுகாப்பா பண்ணிக்கங்க. இல்லைன்னா அதுங்களுக்கு உடம்பு சரியில்லாம போகும். இந்த வக்ர பயிற்சியில கவனமா இருக்கணும். ஏதாவது பெட் அனிமல்ஸை இழக்கிறது, உங்க வீட்டுக்கிட்ட ரொம்ப முட்டிக்கிட்டே இருக்கு சார் மரம், அதெல்லாம் வெட்டி போடலான்ட்டு இருக்கிறோம் சார், அதெல்லாம் கொஞ்சம் கிரைண்ட் பண்ணி விடலாம், அறுத்து விடலான் இருக்கிற, வாதுகளை எல்லாம் உடச்சி விடலான் இருக்கிறேன்னா அந்த மாதிரி அதெல்லாம் அரசாங்க மரமா என்னன்னு பார்த்துட்டு பர்மிஷன் வாங்கிட்டு செய்யுங்க. இல்லைன்னா அதுவும் உங்களுக்கு சிக்கல்ல வந்து முடிஞ்சிடும். ஸோ பொதுவாகவே மரங்களை வெட்டாத அளவுக்கு நல்லது. அப்பதான் நமக்கு மழை கொடுக்கும். அதை மைண்ட்ல வச்சுக்கணும். இப்படி இந்த கும்பராசி கும்பலக்ன நண்பர்களுக்கு மேக்சிமம் நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு. அடுத்தது உங்களுக்கான பரிகாரம் வந்து கும்பராசி நண்பர்களுக்கு நல்ல மலை மேல் இருக்கிற, இதே இப்படி வச்சுக்கலாமே, பழனி அறுபடை வீடு, ஏதாவது ஒரு அறுபடை வீடு மலை மேல் இருக்கிற முருகர் போய் நமஸ்காரம் பண்ணுங்க. ஏன்னா குரு தந்த குரு அவர், குருவின் குரு அவர், அகத்தியருக்கே குருங்க முருகப்பெருமான், தந்தைக்கே குருவானவர் சுவாமி மலையில. சுவாமி மலை கூட போயிட்டு வாங்க, ரொம்ப விசேஷமா இருக்கும். அடுத்தது மீன லக்னம் மீன ராசி என்பவர்களுக்கான பலாபலன். இந்த குரு உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். அதாவது நார்மலா இப்ப பயிற்சியானவர், அவர் இப்ப வக்ரம் ஆகிறார் மீன லக்னம் மீன ராசி என்பவர்களுக்கு. அப்ப வக்ரம் ஆகிறதுனால பட்ட துன்பங்கள் பட்ட இன்னல்கள் அளவே இல்லை. மரியாதை போச்சு, புகழ் போச்சு, தொழில் செய்ய முடியல, வருமானம் போச்சு, போராட்டமா இருந்துச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருந்த உங்களுக்கு இதெல்லாம் இப்ப கொஞ்சம் மாறப்போகுது. ஒரு அடுத்த கட்டத்துக்கு வருமானத்தை உயர்த்தக்கூடிய காலம் தான் 4 மாசம் பொற்காலமா பார்க்கப்படுது. சூப்பரா வேலை செய்யும் போயிட்டு வந்தீங்கன்னா. பிரார்த்தனைகள் சொல்ற கடைசியா எங்க போகணும் அப்படின்னு சொல்லி. அப்ப மீன லக்னம் மீன ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய வருமானம் பிளக்சுவேஷனா இருந்தது சார்னா சரியாகும், மேட்ச் பண்ணிக்கலாம், ஈக்குவலா கொண்டு போறதுக்கு அது வாய்ப்பு. இப்ப நீங்க பேசினா கேட்பாங்க, அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. இப்போ டெட், அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் போயிட்டு லாக் பண்ணிக்காதீங்க பணத்தை. இதுல கொஞ்சம் நீங்க இப்ப கவனமா இருக்கணும். தொழில் ஏதாவது விருத்தி பண்ணலாம், டெவலப் பண்ணலாம்னு இப்ப பேராசிய கிரகம் தூண்டுது. இந்த வக்ரமா இருக்கிற கிரகம் உங்களை போட்டு அப்படியே கடனை வாங்க சொல்லுது, பிரம்மாண்டமா போக சொல்லுது, தொழிலை விருத்தி பண்ணு, பிரம்மாண்டமா பண்ணி என்னதையாவது ஒன்று பண்ணுன்னு சொல்லுது கிரகம். அதை நோக்கி நான் சிந்தனையில அப்படியே குசியோட உட்காந்துட்டு இருக்கிறீங்க. உங்க ஜனன ஜாதகமும் சப்போர்ட் பண்ணணும். உங்க மனைவிக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும், கவனமா இருங்க. மனைவிக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வரலாம், கவனமா இருங்க. இரண்டாவது குழந்தை படிப்புக்காக ஏதாவது வெளியூர் வெளிநாடு முதல் டிகிரி படிக்கிறதுக்காக போறாங்கன்னா அவங்க போகலாம், அனுப்பி வைக்கலாம், கொஞ்சம் நல்லா இருக்கும். உங்க மனைவிக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரலாம். முதல் குழந்தைக்கு இப்போ பெரிய வளர்ச்சி கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். ஒரே குழந்தை இருந்தாலும் வளர்ச்சி வெற்றி தான். குழந்தைகள் ஏதாவது ஸ்கூல் மாத்துறேன், இடம் மாத்துறேன், பேரம்பேத்திகளை கொண்டு போய் ஸ்கூல்ல சேர்த்துறேன், ஏதாவது பண்றேன்னா இதெல்லாம் அதுக்கு நல்ல காலம், அதுக்கான காலமா இப்ப அமைக்கப்படுது. ஒரு நல்ல கல்லூரியோ அல்லது நல்ல பள்ளிக்கூடமோ உங்களுக்கு அமையும். போனீங்கன்னா பிடிக்கும் மனசுக்கு, டக்குன்னு சேர்த்து விட்டுட்டு வந்துடலாம். அந்த மாதிரி சகோதர உறவு மேம்படும், நட்புகளுக்குள்ள உள்ள பகை சரியாகும், இதெல்லாம் நல்லா இருக்கும். ஒரே ஒரு மைனஸ் அப்படின்னா என்னன்னா, யாருக்காவது சர்ஜரி வரலாம், சின்னதா தையல் போடலாம், சின்ன சின்ன ட்ரீட்மெண்ட்டுகள் வந்து போகலாம். மருத்துவத்தை மாத்தி பார்ப்பீங்க, மருத்துவரை மாத்தி பார்ப்பீங்க. மெடிசனோட டோசேஜ் இருக்கு இல்லையா, அதை குறைக்கிறது கூட்டுறது மருத்துவருடைய ஆலோசனைப்படி நீங்க நடந்து உங்க உடம்ப சரி பண்ணக்கூடிய அடுத்த கட்டத்துக்கு நீங்க நகர்வீங்க. அதுக்கான காலமாக இந்த வக்ரம் வருது. வக்ரம்னால என்ன அப்படின்னா பிடிவாதமா இருப்பீங்க, வேகமா இருப்பீங்க. அதான் வக்ரத்தோட வேலை. பிடிவாதமா இருங்க, வேகமா இருங்க, அது நல்லதுதான். ஆனா பிடிவாதம் நல்லது இல்லை, வேகமா இருக்கிறது நல்லதுதான். விவேகமும் வேணும். இந்த விவேகத்தோடமும் நீங்க செயல்பட்டாதான் இந்த பயிற்சியில் உங்களுக்கு விமோச்சனம், பலன்கள் நல்லபடியா கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது அப்படிங்கிறத இந்த தருவாயில நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். உங்களுக்கான பரிகாரம் சாட்சாத் திருச்செந்தூர் முருகப்பெருமானே. கெட்டியா பிடிச்சிக்குங்க. 12 ராசிகளுக்கும் வக்ர பயிற்சி பண்ணியிருக்கிறோம், சொல்லியிருக்கிறோம். 4 4 ராசியை ஒரு ஒரு வீடியோவா பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போய் பாருங்க. மற்ற வீடியோக்களையும் உங்க நண்பர்கள், உங்க சொந்தக்காரங்க, உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க, தெரிவிங்க. அவங்களும் பார்த்துட்டு என்னென்ன வேலைகளை செய்யலாம், எந்த வழிபாடு பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது அவங்களுக்கு உதவியா இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.